இரண்டாவதாக அவர் ஏன் என்று சொன்னா 9வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? 9வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து படிங்க. நான் கிறிஸ்துவை, போதும், அவ்வளவுதான். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளுதல். உங்களை இங்கிலீஷ் பைபிள் யாராவது வச்சிருக்கீங்களா? இங்கிலீஷ் பைபிள் யாராவது வச்சிருக்கீங்களா? அதுல இருக்குல்ல. இந்த ஆதாயப்படுத்திக் கொள்வதற்கு இங்கிலீஷ்ல என்ன எழுதியிருக்கு? எனக்கு வராது, தப்பா சொல்லி தந்துடக்கூடாது. என்ன பார்த்து பிரயோஜனம் இல்லடா, அங்க எனக்கு தெரியாதனால தானே உன்கிட்ட கேட்டேன். யோசிங்க, சும்மா பேப்பரை பேன்னு பாஸ்டர் முகத்தையே பார்த்துட்டு இருக்கப்படாது. என்னம்மா அது அப்படி அதை சொல்லுங்க, அதுக்கு தமிழாக்கம் என்ன எனக்கு தெரியலையே. ஏ பாஸ்டர் 9ஆம் கிளாஸ் தான், எனக்கு வராது. எனக்கு இங்கிலீஷ் மலைக்கு கூட ஒதுங்கினதில்லை. அதுக்கு முந்தின வசனத்துல இருக்கான்னு பாரு, 8ஆம் வசனத்துல. பொதுவா எப்பவுமே புரியணும், நம்ம எதிர்பார்க்கிற அதே வேர்ட்ல இருக்காது. ஒண்ணு 8ல இருக்கலாம், இல்லைன்னா 10ல இருக்கலாம்.
I may gain Christ. To gain Christ.
எத்தனாவது வசனம்? 8ல இருக்கா? 8 தானே? கெயின் என்று சொன்னால் அவரை ஆதாயப்படுத்திக் கொள்ள. அந்த வார்த்தைக்கு நம்ம அவரை எனக்கு சொந்தமானவராக மாற்றிக்கொள்ள என்று எடுத்துக்கொள்ளலாமா? கெயின் என்ற வார்த்தை, ஆதாயப்படுத்துதல் என்ற வார்த்தை, எனக்கு அவரை சொந்தமாக்கிக் கொள்ள என்று எடுத்துக்கொள்ளலாமானே? சரியா எடுத்துக்கொள்ளலாமா? இப்ப ஒரு காலத்துல நான் அவருக்கு சொந்தமானவன் அல்ல, இந்த உலகத்துல எல்லாத்தையும் வேண்டான்னு வச்சேன். ஏன் தெரியுமா? எனக்கு அவரை சொந்தப்படுத்திக் கொள்வதற்காக. நான் சொல்றது புரியுதா இல்லையா? சொந்தப்படுத்துதல் என்பது எனக்கு உரிமையான ஒருவராக அவரை மாற்றணும். எனக்கு உரிமையான ஒருவராக. நம்ம சொல் எங்க அப்பா. அதாவது சில நேரத்துல இந்த குழந்தைகள்கிட்ட விளையாடுவாங்க தெரியுமா? உங்க பிள்ளைக்கு பக்கத்துல வச்சு இன்னொரு தான் சொல்லுவான், இது எங்க அப்பா அம்மா. உடனே அந்த குழந்தை சொல்லு போல எங்க அப்பா. அந்த குழந்தைக்கு தெரியுது இது யாரு, எங்க அப்பா. அதுக்கு காரணம் என்ன? சொந்த உரிமை. நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல சொல்றோம்ல, என் தகப்பன், என் ரட்சகர், என் மீட்பர், எனக்கு சொந்தமானவர், என் இயேசு. அது எதுல அந்த சொந்தப்படுத்துதல். அதுதான் இவர் சொல்லுகிறார். யாரோ ஒருவருடைய தெய்வம் அல்ல, யாரோ ஒருவருடைய ஆண்டவர் அல்ல, எனக்கு சொந்தமானவர். அதுதான் உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம். அவங்க உங்களுக்கு சொந்தமா? ஆமா. என்ன சொந்தம்? சித்தப்பா பெரியப்பா ஏதோ ஒண்ணு சொல்றோம்ல. இவர் நமக்கு என்ன சொந்தம்?
உண்மையாவா? அப்ப உன் பையன் அவரை எப்படி கூப்பிடுவான்? தாத்தான்னு இல்லடா கூப்பிடணும், சரிதானே? இவருக்கு அவர் யாரா? அப்பாவா? அப்ப இவர் பிள்ளை அவரை எப்படி கூப்பிடணும்? தாத்தான்ல கூப்பிடணும். எப்படிம்மா? அவன் பதில் சரியாதான் சொல்லுகான். அவன் சொல்ற பதில் அவனால ஏற்றுக்கொள்ள முடியல. அதனாலதான் நானும் ஏற்றுக்கொள்கிறேன், என் பிள்ளையும் ஏற்ற காலத்தில் அவரை ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவரை ஏற்றுக்கொள்கிறார். அதனாலதான் பாரம்பரியமாக ஒருவன் கிறிஸ்தவனாகுவதில்லை. அவரை நானும் ஏற்றுக்கொண்டது போல் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன், அல்லது நான் ஏற்றுக்கொண்டேன், அவர் எனக்கு தகப்பனானார். ஒரு காலம் வரும், அன்றைக்கு என் பிள்ளை ஏற்றுக்கொண்டு அவனும் பிள்ளையாவான். அதனால தாத்தா உறவு கிடையாது. அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நம்ம இப்ப பவுல்ட்ட கேட்கலாம், இவைகளை ஏன் நீர் நஷ்டம் என்று நினைத்தீர்? எனக்கு தூரமாயிருந்த கிறிஸ்துவை எனக்கு சொந்தமாக்குவதற்கு. இன்னைக்கு நம்ம உரிமையா கேட்கிறோம், எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு கஷ்டமா இருக்குல்ல, என்னால முடியலப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. இந்த உரிமை உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சு? அவர் எனக்கு சொந்தமானதுனாலதான். அவர் எனக்கு சொந்தமான, அவர் எனக்கு சொந்தமான. நம்ம வந்து ஆண்டவரை ஆராதிக்க தேவ சமூகத்துல வரும் பொழுது நம்முடைய மனநிலையை ரொம்ப கவனமா வச்சிருக்கணும். நான் யாரிடத்தில் ஜெபிக்கிறேன்? அந்நியரிடத்தில் அல்ல. நான் பாடுவது அந்நியனை அல்ல. நான் ஜெபிப்பது அந்நியனை அல்ல. என்னுடைய வேதனையை, என் கண்ணீரை, என் பிரச்சனையை நான் போய் சொல்லுவது யாரோ ஒருவரிடத்தில், எனக்கு சொந்தமானவர். அவரிடத்தில் பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்கு. அவரிடத்தில் கஷ்டம் சொல்ல எனக்கு உரிமை இருக்கு. அவருடைய ஆசீர்வாதத்தில் எனக்கு உரிமை இருக்கு. 100% இருக்கு. ஏன்? நான் அவரை சொந்தமாக்கி வச்சிருக்கேன். என் வீட்டில் அவருக்கும் ஒரு இடம் உண்டு, அவர் வீட்டில் எனக்கும் ஒரு இடம் உண்டு. நான் இந்த பூமியில் இருக்கிறது வரை அவர் என்னோடு கூட இருப்பார். இந்த உலகத்திற்கு நான் என்றைக்கு விடை சொல்லுவோனோ அவர் எனக்காக கட்டின அந்த வீட்டிற்கு நான் செல்லுவேன். அவர் எனக்கு சொந்தமானவர். எத்தனை பேருக்கு அந்த கான்பிடன்ட் வருது? That is Christianity. <laughs> Hallelujah. எத்தனை பேருக்கு ஒரு இத பிரசங்கம் பண்ணுமே நமக்கு ஒரு லைட்டா ஒரு பிரஷர் ஏறின மாதிரி இருக்கு. ஹல்லேலூயா. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட்டால் ஏதும் இல்லை. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே, இயேசுவே இயேசுவே
இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே.
இயேசுவே. ரிதம் போடலாமா? இந்த பாட்டு ஒரு வரி பாடிடுவோமா? பிரியாணி வா வாங்குது போயிருவோம். அதான் சொன்னோம்ல, இந்த செய்தி எல்லாம் ஒரு நாள்ல முடிகிற மாதிரிப்பட்டவைகள் அல்ல. ஆண்டவரை குறித்து படிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க பிரதர், சில நேரத்துல சில சொல்லுவான் பாஸ் ரொம்ப திட்டுவாருன்னு. எனக்கு சில ஆட்களை கண்டா கோபம் வரும். இவ்வளவு மகிமையான ஒரு வேதத்தை வெக்கப்படாம புரட்டுவான் பார்த்துக்க. இவ்வளவு தெளிவா எழுதியிருக்கிற இந்த வேதத்தின் ஆழங்களை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான். அவன் ஜௌரியத்துக்கா, ஜனங்களை பக்குவமா தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்வதற்காக புரட்டுவான் தெரியுமா? கொல்ல கோபம் வரும். என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கிலும் வேறே ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள
உம்மை விட யாரும் இல்ல,
யாரும் இல்லை.
சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல.
Once again.
சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. உம் தழும்புகளால் நான் சுகமானே, உம் வார்த்தையினால் நான் பலனானே. உம் தழும்புகளால் நான் சுகமானே, உம் வார்த்தையினால் நான் சுகமானே, நான் பலனானே, நான் பலனானே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒன்று, அவரை அறிவதற்கு. ரெண்டு, அவரை சொந்தமாக்கி கொள்வதற்கு. அவரை இந்த உலகத்தை ஏன் வேண்டான்னு வச்சார்? இந்த உலகத்தில் உள்ளவைகளின் மேல் ஏன் அவர் கவனம் செலுத்தவில்லை? ரெண்டு, அவரை சொந்தப்படுத்திக் கொள்வதற்காக. மூன்றாவது, 9ஆம் வசனத்தை நம்ம மறுபடியும் வாசிக்க போகிறோம். 9ஆம் வாக்கியத்தை மறுபடியும் வாசிக்க போகிறோம். எது வரைக்கும் விட்ட? ஃபர்ஸ்ட் லைன் வாசிச்சோம்ல. சரி, அடுத்து நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாக இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாச மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து. அடுத்த வார்த்தையை கவனிங்க, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு அப்படின்னு. எப்பா, கிறிஸ்தவனாக இருப்பதற்கு அல்ல, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனாக காணப்பட. அதாவது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் உங்களை பார்க்கிறான், அவன் உங்களை கிறிஸ்தவனாக பார்க்கிறானா, கிறிஸ்துவுக்குள்ளானவனாக பார்க்கிறானா? இந்த உலகத்தில் உலகத்தை வெறுக்காத ஒருவனை அவனை கிறிஸ்தவனாக பார்ப்பான். பாரம்பரியமாய் இருக்கட்டும், பாவ வாழ்வாய் இருக்கட்டும், பண ஆசையாய் இருக்கட்டும், உலகத்திற்கு அடுத்த காரியமா இருக்கட்டும், எல்லாரும் அவனும் கிறிஸ்தவன் இவனும் கிறிஸ்தவன். ஆனா அவர்களில் இந்த உலகத்தில் அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது உலகத்தின் ஆடம்பரம், உலகத்தின் வாழ்க்கை, உலகத்தின் குரியவைகள் இவைகளை வெறுத்து வாழ்வாம் இல்லை. அதை வெறுத்து வாழ்வாம் இல்லை. அவனை உலகம் எப்படி பார்க்கும்? ஏய், இது கிறிஸ்தவன் அல்ல, கிறிஸ்துவுக்குள்ள இருப்பவன். அதான் பைபிள் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம். அதுதான். அதனாலதான் பழைய பிதாக்கள் ஆண்டவருக்குள் வந்த பொழுது உலகத்தை வெறுத்து தங்களை தனிமைப்படுத்தினார். இன்னைக்கு வந்து ஆடம்பரங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஆராதிக்கணும் போயிடணும். அன்னைக்கு அப்படி இல்லை. சுவாசத்துக்குள்ள வரும் பொழுது இப்படிதான், ஞானஸ்நானம் இப்படிதான், பரிசுத்தாவியை பெறுதல் இப்படிதான், ஒருத்தர் சபைக்குள்ள மெம்பர்ஷிப் வரணும் இப்படிதான், இதுதான் கிறிஸ்தவம், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்னா. இன்னைக்கு அப்படி பிரசங்கம் பண்ணா நீனு போகல, நீயும் உன் சபைன்னு அடுத்த சபை போயிடுவான். புரியுதா இல்லையா? சமீபத்துல ஒருத்தங்க நம்ம திருச்சபை குறித்து பேசும் பொழுது, இங்கதான் இவ்வளவு கஷ்டப்படுத்தாரு, அங்கெல்லாம் பார்க்க எங்க தங்கச்சி போற சபையில அங்கெல்லாம் போனா போதும் பிரச்சனையே இல்லை, இவர் தான் போட்டு sit and stand at ease about turn right hand போட்டு நம்மளை படாத பாடுபடுத்துறார். பைபிள் அப்படி சொல்லுது, உன்னை படாத பாடுபடுத்துறேன், அவ்வளவுதான். ஏன்னா பைபிள் தோத்திரம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்?
வசனத்திலே போயிருவோமா? 1 தெசலோனிக்கேயர் 4:16 ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதரோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது என்ன செய்வாங்க? அப்ப கிறிஸ்துவுக்குள் மரிக்கணும்னா வாழும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ள இருந்திருக்கணும். அல்லாத பட்சத்தில் செத்த பிறகு நாட்டேரோ பாஸ்டரோ தோத்திரம் அரே பாதரோ வந்து தண்ணி தெளிச்சு நீ வரும்பம் போகலான்னு ஒன்றும் சொன்னா நடக்காது. உசுரோட இருக்கும்போ உயிரோட இருக்கும்போ நான் கிறிஸ்துவுக்குள் ஆயிருக்கணும். மரணத்துக்கு பிறகு நானே இயேசுநாதரே வந்து நம்ம தலையில கை வச்சாலும் முழங்காது. இதுக்கு மேல ஒரு விளக்கம் வேணுமா உங்களுக்கு? வேண்டாம். ஏன்னா உயிரோடு இருக்கும் பொழுது நான் கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கணும். அப்போ சொன்ன பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று காணப்பட வேண்டுமானால் எனக்கு லாபமாய் இருந்தவைகளை என்ன செய்யணும்? நஷ்டம்னு நினைக்கணும், அதை குப்பையா நினைக்கணும். அதான் ஆத்மீகம். அல்லேலூயா. அதுதான் ஐயா. அதனாலதான் பரிசுத்தவான்கள் உபதேசங்களை ரொம்ப கவனமா கையாண்டாங்க. இது பலருக்கும் பிடிக்காது, ஜீரணாவாது. வேற வழி இல்லை, ஆய்த்தான் ஆகணும். சொர்க்கத்துக்கு போகணும் இல்லையா? சொர்க்கத்துக்கு போகணுமா இல்லையா? கேட்டு பாபா கத்தார பிரியாணியை சாப்பிட்டு ரூமுக்கு போனா போதும். அல்லேலூயா. இன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னால் இந்த அதிகாரத்தை இந்த 11 வசனங்களை ஒரு வாட்டி என்ன செய்யணும்? வாசிக்கணும். என்ன? சரி, எதுக்காக? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படியாக, காணப்படும்படியாக. சரி, அடுத்த வசனத்துக்கு வருவோம். அடுத்த வசனத்து 10வது வசனத்தை படிக்கலாமா? 10ஆம் வசனத்தை படிங்க போவோம். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை எல்லாரும் சேர்ந்து படிங்க அறிகிறதற்கும், அடுத்து அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போ எப்படியாவது ஒண்ணு வெளியே வந்துடணும். செத்த பிறகு உயிரோடு எழும்புறதற்கு உயிரோடு இருக்கும் பொழுது பிரயாசப்பட்ட மனுஷனாக்கும் போவோம். நான் சொல்லுறது உங்களுக்கு புரியுதா? இப்ப ஏன் இந்த உலகத்தை நீ குப்பைன்னு நினைக்கிற? இன்னைக்கு நீ இருக்கிற இந்த உலகத்தை குப்பைன்னு நினைச்சு எல்லாம் இருக்குதே, பைத்தியக்காரன் மாதிரி அலையிற. இந்த உலகத்துல ஆமை தோத்துற எல்லாரையும் மாதிரி மகிமையா வாழ்ந்திருக்கலாம் இல்ல, செல்வ செழிப்பா வாழ்ந்திருக்கலாம், ஒரு மாதிரி நடக்கிற. ஆமாப்பா, சீக்கிரமா சாவோம், என்னைக்காவது ஒரு நாள் எக்கால சத்தம் கேட்கும், அன்னைக்கு எப்படியாவது எந்திரிச்சனும் ஐயா.
அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவார், எல்லாம் செய்வதற்கு எனக்கு உரிமை உண்டு, எல்லாம் தகுதியாய் இராது. எப்படியாகிலும் உயிரோடு எழும்புவதற்கு யாராயிரணும்? தகுதியாயிரணும். இல்லை, ஒருவேளை நான் மரிப்பதற்கு முன்னே என் ஆண்டவருடைய வருகை இருக்குமானால் அவருடைய வருகைக்கு நான் என்ன செய்யணும்? தகுதியாயிரணும். அதுக்காக எனக்கு லாபமாய் இருக்கிறவைகளை கூட. அல்லேலூயா. எல்லாரும் ஆடம்பரமா வாழ்ந்தாங்க, நான் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தேன். எல்லாரும் பாவத்துக்கு பின்னால போனா நான் ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தேன். கர்த்தருக்காக அவர் என் கூட வேணுமே, அவருக்காக வாழணுமே. அதுதான் சில ஆட்கள் உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா தான் தெரியும். ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கும். அது தேவ பலன். அல்லேலூயா. அதனால யாரு உன்னை விட்டுட்டு போனாலும் சரி, யோசிக்கவே கூடாது. போனவன் போறான், தோத்துறங்க தேவ கிருபையில நின்னுக்க. 12ஆம் வசனத்தை மட்டும் படிங்க போவோம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். என்னை எதற்காக கர்த்தர் ரட்சித்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக. ஆமென். ஆண்டவர் ஒரு காரணம் இல்லாம என்னை ரட்சித்திருக்க மாட்டார்ல, இல்லையா? ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. ஒரு நோக்கம் இல்லாம யாரையுமே ரட்சிக்கல. அந்த நோக்கம் நிறைவேறணும்னா இந்த உலகத்துல சிலதை வேண்டான்னு வச்சுட்டு ஆசையாய் தொடருகிறேன். எதுக்காக என்னை ரட்சித்தார்? இந்த இருக்கிற பலரையும் இப்படிப்பட்ட ஜெபங்கள், ஆராதனைகள், கூட்டங்கள் எல்லாம் நம்ம ஒரு காலத்துல விரும்பினதா? இல்லையே. நம்ம எல்லாம் வெறுத்ததில்லை. இன்னைக்கு கிருபையா அந்த பைபிளை கையில எடுத்துட்டு ஆலயத்தில் வந்து அமர வைத்தார். இது என்னால் உண்டானதில்லை. அதான் பைபிள் சொல்லுது, நீங்கள் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டு ஏற்ற காலத்தில் உங்களை நம்மை ரட்சித்து இந்த இடத்துல கொண்டு வச்சிருப்பாருன்னா நம்மை குறித்து நம்முடைய குடும்பத்தை குறித்தும் அப்பனுக்கு ஒரு திட்டம் இல்லாமல் இல்லை. நம்முடைய குடும்பத்தை குறித்து ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இல்லாமல் இல்லை. நம்முடைய ஜீவியத்தை குறித்து ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இல்லாமல் இல்லை. அதான் சொல்லு, அவர் எதற்காக என்னை பிடித்து கொண்டாரோ அந்த நோக்கம் என் வாழ்க்கையில என்ன செய்யணும்? நிறைவேறணும். அதற்காக தோத்திரம் ஆசையாய் தொடருகிறேன். இதெல்லாம் தூக்கி போட்டு எனக்கு ஆண்டவர் போதும் ஐயா. அல்லேலூயா. இந்த இடத்தில் இருக்கிற அநேக பிள்ளைகள் உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை குறித்து கவலைப்படுவீங்க மக்களே. பைபிள் சொல்லுது, கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லு.
வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பை குறித்த கவலை உள்ளவர்களாய் இருக்கணும். தேவ கிருபையில நில்லுங்க, அல்ல அதிசயமா செய்வார் மக்களே. என்ன உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரே வார்த்தை, 26 வருடமாய் சபை போதகனா இருக்கேன், ஆயிரக்கணக்கான மக்களை பார்க்கிறேன். ஆண்டவரை உண்மையா தேடினவன் அழிஞ்சதா சரித்திரமே கிடையாது. எழுதிக்கானே. இன்னைக்கு 1000 பிரச்சனைக்கு முன்னால நீ நிக்கலாம். உரிமையா கத்தரை பிடிச்சுக்கோமா, உரிமையா கேளு. ஒரு தகப்பன் கையில், இப்ப என் கையில இந்த பெண் இருக்கு, நீங்க என்ன சொல்லுவீங்க? இது வேணும் உங்களுக்கு, எப்படிம்மா கேட்பீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் தருவீங்களா? நான் எடுத்து தானே தருவேன். சரி, என் சபையில் உள்ள பிள்ளைகள் நிறைய இருக்காங்க, அவங்க அவசரமா இப்ப நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவனே என்ன செய்வான்? எடுத்துக்குவானா இல்லையா? என் பெத்த பிள்ளை எடுப்பா. எப்படி எடுப்பா? அவ்வளவுதான். அதான் அந்த உரிமை. நீங்களும் நானும் ஒரு சொந்தமானவர்களா இருந்தா அவர் நிக்க விட்டு சட்டையை பிடிச்சுக்கலாம்ல, தாரியலா இல்லையா? அவ்வளவுதான் நான் சொல்றது. நிக்க விட்டு கேட்டலாம். பசிக்குதியா சோறு போடுங்க, பசிக்குது சோறு போடுங்க. அப்பன்கிட்ட தானே கேட்கிறோம், அடுத்தவன்கிட்ட இல்லை இல்ல. அதுதான் உறவு. நான் யாரை சேவிக்கிறேன்? ஆண்டவருக்கு நான் யார்? அதுதான் மக்களே. உன்னையும் மக்களைன்னு தான் கூப்பிட்டேன், அவனையும் மக்களைன்னு தான் கூப்பிடுதேன், என் பிள்ளையும் மக்களையும் தான் கூப்பிடுக்கேன். ஆனா மூணு பேருக்கு வித்தியாசமா இருக்கா இல்லையா? அதுதான். எல்லாரும் கிறிஸ்தவன் தான், ஆனா நீ யார்? அவருக்கு பிள்ளையும் உண்டு, பிள்ளையும் உண்டு, பிரியமான பிள்ளையும் உண்டு, பிள்ளையும் உண்டு, பிரியமான பிள்ளையும் உண்டு. அதான் போய் சொன்ன பவுல் சொல்ல, இந்த தெய்வத்திற்கு வேண்டி நீ உன்னை இழந்திருப்பேன்னா அவர் உன்னை இருதயத்தில் வச்சிருப்பார், அவர் கைவிடவே மாட்டார். இந்த தெய்வத்திற்கு வேண்டி ஏளனம் அனுபவித்தவன் உண்டானால், இந்த தெய்வத்திற்கு வேண்டி அவமானம் அனுபவித்தவன் உண்டானால், இந்த தெய்வத்திற்காக வேண்டி தோத்துரம். அதான் அப்போஸ்தலன் பவுல் கேட்பார், எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்மை பின்பற்றினேனே, எனக்கு என்ன தருவீர்? அந்த மனுஷன் கேட்டதுக்கு அர்த்தம் இருக்கா? தப்பா சரியானே? அவர் கேட்டது தப்பா சரியா? உங்க கான்ஸ் சரியா தப்பா? சரிதானே? அது காரணம் சொல்லித்தாரே, சும்மா இல்ல. வெறும் விலை இருந்து படகு இருந்துச்சு, வெறும் விலை இருந்துச்சுல்ல, உள்ள கூட்டிட்டு போனாரா? இப்ப எத்தனை படகு நிரம்பிச்சிச்சு? ரெண்டு படகு, ரெண்டு படகு நிறைய மீன் நிரம்பி இருக்கு. விற்க விட்டாரா?
நீ படிச்சிருக்கியா? கரையில வந்து சேர்ந்த உடனே வாருங்கள் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குன்னு கூட்டிட்டு போயிட்டார். ஏன் இதுக்கு பேசாம நீ என்ன செய்திருக்கலாம்? மீன் பிடிக்காம வெறும் படகைய என்ன சொல்ல வெறுஞ்சட்டியை கழுவிட்டு இருந்தோம்ல, அப்பமே நீ கூப்பிட்டு இருக்கலாம்ல. என்ன ஆசீர்வதிச்சு கொண்டு போனார் பாத்தியா? அந்த வெறுப்பு நம்ம ஊர்ல அந்த வெப்புறாளத்திலேயாக்க இவன் கேட்டார், பிடிச்ச மீனை விற்க விடாதவராக்கு நீரு எனக்கு என்ன தருவீர்னு. எப்ப ஒரு காலத்துல கஷ்டப்பட்டு கிடந்த நீர் கூப்பிடலாம், நியாயம் இருக்கு. ஒரு காலத்துல ராம் முழுவதும் பிரயாசப்பட்டேன், எனக்கு ஒன்று என்ன செய்யவில்லை, அகப்படவில்லை. கடன், கஷ்டம், பாடுகள், பிரச்சனை. அந்த நேரத்துல நீ வா ஊழியம் சேரணும், ஆமா பரவாயில்ல, இதுக்கு பேசாம பிரைட் ரைஸ் ஆவது கிடைக்கும் எழுதி இறங்கி வந்திருக்கலாம். ஆனா ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு கிடைக்காத நன்மையை எனக்கு மட்டும் இல்ல, என்னிடத்தில் இருக்கிற மீனும் என்னுடையது, என் நண்பனுடைய படகில் இருக்கிற மீனும் என்னுடையது. அந்த அளவிற்கு ஆசீர்வச்சிட்டு கரையில கொண்டு விட்ட உடனே வெரி குட், உங்களை மனிதர்களை இப்படி ஆக்குவேன், என் பின்னே வாருங்கள். நடந்தாரு, இவன் பின்னால போயிட்டான். மீன் மீன். ஏன்னா இவர் வீட்டு அங்க வச்சு யோசிச்சிருப்பார், ரெண்டு படகு நிறைய மீன் கிடைச்ச உடனே மனசுல நினைப்பார், எப்படி அது பைக்கு இஎம்ஐ கட்டிடலாம், ரேஷன் கார்டு அடவில இருக்கு, எப்படி அதை அடவை என்ன செய்திடலாம், மீண்டலாம், பிள்ளைக்கு 2 மாசம் பீஸ் பெண்டிங். அப்ப அந்த மீன் பிடிச்சிட்டு வார வழியிலேயே சகோதரா 20ஆம் தேதியே 30ஆம் தேதி கிடைக்கிற சம்பளத்துக்கு நம்ம கொட்டேஷன் போடுவோம். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? சரி, அப்ப அந்த ஆள் வார வழியில கொட்டேஷன் போடாம இருந்திருப்பானா? இவ்வளவு கொட்டேஷனும் கரையில வந்த உடனே எல்லாத்தையும் தகர்த்துட்டு அந்த ஆளை கூட்டிட்டு போயிட்டார். அன்னையிலிருந்தே மனசுக்குள்ள நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி ஒரு வெப்ராளம், இவர்கிட்ட கேட்கணும், விற்க விடாம கூட்டிட்டு வந்தார், இவர்கிட்ட கேட்கணும். அதான் அவர் சொல்றார், ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்மை பின்பற்றினேனே, எனக்கு என்ன தருவி, என்ன தருவி? என்ன சொன்னார்? என் நாமத்து நிமித்தம் ஒருவன் ஏதாகிலும் ஒன்றை இழந்திருந்தால் நூறத்தனையா திருப்பி தருவேன். ஆண்டவர் எவனுக்கும் கடனாளியா இருக்க மாட்டார். என் நாமத்து நிமித்தம் ஒருவன் ஏதாகிலும் ஒன்றை இழந்திருப்பானேயானால் 100 மடங்கா திருப்பி தருவேன். கர்த்தர் திருப்பி தருவார். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, கர்த்தர் திருப்பி தருவார்.